வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, எனது மகள் வந்து படிக்கும் பாடசாலையில் வந்து இன்றைக்கு பேச்சு திருவிழா நடைபெற்றது. அதைத்தான் நான் வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள். இந்த திருவிழா வந்து மாதம் மாதம் ஒரு சனிக்கிழமை வந்து நடக்கும். இதே பள்ளியில் தான் எனது மகனும் படித்து இப்போது காலேஜ் போக போகிறாரு. இப்போ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். பள்ளியின் பேர் வந்து பிலோமினா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், விஜிபி. இது வந்து ஈசிஆரில் தான் இந்த ஸ்கூல் இருக்குது. பாருங்கள், நம்மளுடைய பிள்ளைகளின் வந்து பேச்சு திறமையை வந்து வளர்க்குறத தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் எல்லாரும் எதிர்பார்க்குறோம். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மாதம் மாதம் நடக்கும்போது இன்னும் பசங்களுடைய பேச்சு திறன் வந்து ரொம்பவே இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குது. போன முறையை விட இந்த முறை ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட்டாக பேசியிருக்கிறா. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.
Good afternoon, everyone. My name is Tanakshana. I'm studying in fourth standard.
June மாத கதை: ஒற்றுமையின் ஆற்றல்.
June month story, The Power of Teamwork.
முன்பு ஒரு காலத்தில் சாண்டி என்ற சிற்றெறும்பு இருந்தது.
Once upon a time, there was a little ant named Sandy.
Sandy எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருக்கும். தன்னுடைய உணவை சேகரித்து அதனுடைய காலனிக்கு எடுத்துச் செல்லும்.
Sandy was always busy collecting food for the ant colony.
ஒரு நாள் சாண்டி ஒரு பெரிய ரொட்டி துண்டை கடந்து சென்றது.
One day, he came across the big piece of bread.
அது தனக்காக அந்த ரொட்டி துண்டை காலனிக்கு இழுத்துச் செல்ல ஆவலாக இருந்தது.
Excited, he started pushing it towards the colony all by himself.
போகும் வழியில் எறும்பு கூட்டம் ஒன்று அதற்கு உதவி செய்ய கோரிக்கை வைத்தது.
Along the way, he met a group of ants who offered to help it.
Chandy பெருமையுடனும் சுதந்திரமாகவும் இருக்கும். அதனால் அவர்களுடைய உதவியை மறுத்து தொடர்ந்து அந்த வேலையை செய்தது.
Sandy, feeling proud and independent, refused to help and continued on his own.
ஆனால் அது ரொட்டி துண்டை எடுத்துச் செல்ல மிகவும் போராடியது.
But as he struggled to move the bread,
குழுவாக செய்தால் இந்த வேலையை சுலபமாக முடித்துவிடலாம் என்பதை உணர்ந்தது சாண்டி.
He realized that teamwork would make the task much easier.
அது பணிவுடன் மற்ற எறும்புகளை உதவி செய்யுமாறு அழைத்தது.
He humbly accepted the help For the errands.
அனைவரும் ஒன்று சேர்ந்து வெற்றியுடன் ரொட்டியை காலனியில் கொண்டு போய் சேர்த்தனர்.
Together, they successfully brought the bread to the colony.
கதையின் கருத்து.
Moral of the story.
தன்னிச்சையாக ஒரு வேலையை செய்வதை விட குழுவாகவும் ஒற்றுமையுடனும் செய்தால் வெற்றி நிச்சயம்.
Teamwork and cooperation can lead to greater success. Trying to do everything alone. Thank you.
Very good, Tulakshana. I will call your mother. Thank you, ma'am. She got full marks. Very good. Keep it up. Go.